வணக்கம். இந்த காணொலியிலே ஐந்திலக்கண நூல்கள், அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இவற்றை ஒட்டுமொத்தமாக நுவல்கின்ற நூல்கள், தனித்தனியாக எழுத்து, சொல் இவற்றை சொல்லுகின்ற நூல்கள், அணி இலக்கண நூல்கள், யாப்பு இலக்கண நூல்கள், பொருள் இலக்கண நூல்கள் என்பதையும் பார்க்கலாம். இதை தவிர நிகண்டுகள், அகராதிகள், பாட்டியல் நூல்கள் குறித்தும் காணலாம். காணொலிக்குள் செல்லலாம். தமிழிலே இலக்கண நூல்களும் இலக்கண உரைகளும் மிகுதி. இலக்கிய வகைகள் போல இலக்கண வகைகள் பலவாக பெருகி உள்ளன. இலக்கணம் என்ற சொல் பகாபதம். இதற்கு ஒழுங்கு அல்லது இயல்பு என்பன பொருளாக அமைகின்றது. இலக்கு பிளஸ் அன் பிளஸ் அம் என்று இலக்கணம் என்ற சொல்லினை அறிஞர்கள் பிரிக்கின்றார்கள். இதற்கு இலக்கை அண்மையில் உரைப்பது என்றும் பொருள் என்பார்கள். இலக்கணம் மொழியின் வளர்ச்சிகளை, தளர்ச்சிகளை, மாற்றங்களை, ஏற்றங்களை பிரதிபலிப்பது. தமிழிலே முதல் இலக்கண நூலாக அகத்தியத்தை குறிப்பிடுகின்றனர். அந்த நூல் பற்றிய எந்த குறிப்பும் நமக்கு கிடைக்கவில்லை. குறி, புலன், எழுத்து, நூல் என்ற இந்த சொற்கள் எல்லாம் கூட இலக்கணத்தை குறிப்பன. தமிழ் இலக்கண நூல்களை ஐந்து வகையாக வகுக்கலாம். அவை ஐந்து இலக்கண நூல்கள், பொருள் இலக்கண நூல்கள், யாப்பிலக்கண நூல்கள், அணி இலக்கண நூல்கள், எழுத்து சொல் பற்றிய இரண்டையும் சேர்த்து உரைக்கின்ற இலக்கண நூல்கள் என்று நாம் பார்க்கலாம். முதலிலே ஐந்து இலக்கணங்களையும் மொத்தமாக உரைக்கின்ற நூல்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். கிபி ஏழாம் நூற்றாண்டிலே தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம், கிபி பதினோராம் நூற்றாண்டிலே முத்துமித்திரனார் இயற்றிய வீரசோழியம், கிபி பதினேழாம் நூற்றாண்டில் வைத்தியநாத தேசிகர் இயற்றிய இலக்கண விளக்கம், கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வீரமாமுனிவர் இயற்றிய தொன்னூல் விளக்கம், கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முத்துவீர உபாத்தியாயர் இயற்றிய முத்துவீரியம், சுவாமி கவிராயர் இயற்றிய சுவாமிநாதம் ஆகியன ஐந்திலக்கண நூல்களாகும். இவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்தின் இலக்கணத்தையும் இயம்புகின்றன. இதில் இதில் முதலாவதாக எண்ணப்படுகின்றது தொல்காப்பியம். தமிழிலே முழுமையாக கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர்.
தொல்காப்பியம் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் அதங்கோட்டு ஆசான் முன்னிலையில் அரங்கேறியது என்பர். இந்த நூலுக்கு சிறப்பு பாயிரத்தை பனம்பாரனார் எழுதியிருக்கின்றார். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். அகத்தியரின் பன்னிரு சீடர்களில் ஒருவரே தொல்காப்பியர். இந்த நூலின் சிறப்பு பாயிரத்தில் மல்கு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஐந்திரம் என்பது இந்திரனால் எழுதப்பட்ட வடமொழி இலக்கணம். இது பாணினிக்கு முற்பட்டது. எனவே தொல்காப்பியர் பாணினி காலமான கிமு நான்காம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர் எனலாம் என்கின்றனர். தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்ற மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒன்பது இயல்கள் வீதம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்து பத்து நூற்பாக்கள் உள்ளன. எழுத்ததிகாரம் நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருவியல், உயிர்மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் ஆகிய ஒன்பது இயல்களையும் நானூற்றி எண்பத்தி மூன்று நூற்பாக்களையும் உடையது எழுத்ததிகாரம். தமிழ் எழுத்துக்களின் ஒலி வரி வடிவங்களையும் எழுத்துக்களின் வகைகளையும் சார்பெழுத்துக்களையும் மொழிக்கு முதலில் நடுவில் ஈற்றில் நிற்கும் எழுத்துக்களையும் இந்த அதிகாரமானது விளக்குகின்றது. தமிழ் எழுத்துக்களின் ஒலி வடிவின் பிறப்புகளை பற்றி தொல்காப்பியர் அறிவியல் கண்ணோட்டத்தோடு செய்துள்ள ஆய்வு இன்றைய மேல்நாட்டு மொழியியல் அறிஞர்களையும் வியக்க வைக்கின்றது. சொல்லதிகாரம் இதிலே கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல் ஆகிய ஒன்பது இயல்கள் உள்ளன. இவ்வதிகாரத்தின் மொத்த நூற்பாக்கள் நானூற்றி அறுபத்தி மூன்று. இந்த அதிகாரத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கன என்பதை பார்க்கலாம். திணை, பால், எண், இடம் முதலியனவும் வேற்றுமை வகைகளும் சொல்லின் முதல் ஈறு, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என்னும் ஆறு உறுப்புகளும் பெயர், வினை, எச்சங்களும் இடை உரிச்சொற்களும் விளக்கப்பட்டுள்ளன. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்ற நான்கு சொற்களும் ஆறு வகை தொகைகளும் பத்து வகை எச்சங்களும் சொல் மரபுகளும் அவற்றை ஆளும் முறைகளும் விரிவாக கூறப்பட்டுள்ளன.
பொருளதிகாரம் அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவம இயல், செய்யுளியல், மரபியல் இவை பொருளதிகாரத்தின் இயல்களாகும். இந்த அதிகாரத்திலே அறுநூற்றி அறுபத்தி நான்கு நூற்பாக்கள் உள்ளன. இந்த அதிகாரம் மனித வாழ்க்கையை உணர்த்தும் உயர் இலக்கண கூறாக திகழ்கிறது. வாழ்க்கையை அகவாழ்க்கை, புற வாழ்க்கை என்று பிரித்து கொண்டு தொல்காப்பியர் ஆராய்ந்திருக்கின்றார். அகப்பொருள் ஏழு திணைகள், புறப்பொருள் ஏழு திணைகள் என்று பகுத்துள்ளார். அகப்பாடல்களில் வரும் தலைவன் தலைவி தம் பெயரை சுட்டி வழங்கக்கூடாது என்பது தொல்காப்பியர் வகுத்த விதி. தொல்காப்பியத்திற்கு இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், பேராசிரியர், தெய்வச்சிலையார், கல்லாடர் போன்றோர் உரை எழுதியுள்ளனர். அடுத்த நூல் வீர சோழியம். இதனை குறித்து பார்க்கலாம். கிபி பதினோரு நூற்றாண்டை சார்ந்த உத்தமித்திரனார் இந்த நூலினை இயற்றியிருக்கின்றார். இவர் பொன்பற்றி என்ற ஊரை சேர்ந்தவர். இதற்கு உரை எழுதியவர் பெருந்தேவனார். இந்த நூலானது வடமொழி நூலை தழுவியது. முதலாம் ராஜேந்திரன் மகனான வீரராஜேந்திரன் பெயரால் இது வீர சோழியம் என்று பெயர் பெற்றது. இந்த நூல் கட்டளை கலித்துறை யாப்பிலே நூற்றி எண்பத்தி மூன்று நூற்பாக்களை கொண்டுள்ளது. இந்த நூலினை வீர சோழிய காரிகை என்றும் அழைக்கின்றார்கள். இது எழுத்ததிகாரம் ஒரு படலம், அடுத்தது சொல்லதிகாரம் ஆறு படலங்கள், பொருளதிகாரம் ஒரு படலம் இருக்கு, யாப்பதிகாரத்துல ஒரு படலம் இருக்கு, அலங்காரத்துல ஒரு படலம் என்று ஐந்து அதிகாரங்களையும் அதன் உட்பிரிவான படலங்களையும் கொண்டுள்ளது இந்த நூல். வடமொழி இலக்கணத்தையும் தமிழ்மொழி இலக்கணத்தையும் ஒப்பிட்டு எழுதப்பட்டுள்ளது இந்த நூல். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் இலக்கண விளக்கம். இதனை இயற்றியவர் வைத்தியநாத தேசிகர். இவருடைய ஊர் திருவாரூர். இந்த நூலினை குட்டி தொல்காப்பியம் என்றும் சொல்கின்றார்கள். இந்த நூலுக்கு இவரே உரையும் எழுதியிருக்கின்றார். இது பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. எழுத்ததிகாரம், ஆஹ் எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருவு புணரியல் என்ற ஐந்து இயல்களை உடையதாக இருக்கின்றது. நூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் இதிலே உள்ளன. அடுத்ததாக சொல்லதிகாரம். இதிலே பெயரியல், வினையியல், உரிச்சொல்லியல், இடைச்சொல்லியல், பொதுவியல் என்ற ஐந்து இயல்கள் உள்ளன. இருநூற்றி பதினான்கு பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக பொருளதிகாரம். இதில் அகத்திணையியல், புறத்திணையியல், அணியியல், செய்யுளியல், பாட்டியல் என்ற ஐந்து இயல்கள் உள்ளன. ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் உள்ளன. இந்த நூலில் மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன.
இலக்கண விளக்கத்தை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் என்று கேட்டால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள். இவருடைய பதிப்பானது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதிலே வெளிவந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தி வே கோபாலையர் இந்த நூல் முழுமையையும் தரப்படுத்தி விளக்க குறிப்புகளுடன் பதிப்பித்திருக்கின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் வீரமாமுனிவர் இயற்றிய தொன்னூல் விளக்கம். இந்த நூலுக்கு இவரே உரையும் எழுதியிருக்கின்றார். இவரது காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த நூலானது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆண்டிலே எழுதப்பட்டு, ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே புதுவையிலே முதன்முறையாக பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஐந்து இலக்கண கூறும் இந்த நூல் ஐந்து இலக்கண தொன்னூல் என்றும் குறிப்பிடப்படுவது உண்டு. இந்த நூலின் அமைப்பானது ஐந்து பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம், அணியதிகாரம் என்று. எழுத்ததிகாரத்திலே நாற்பது பாடல்கள் உள்ளன. சொல்லதிகாரத்திலே நூற்றி இரண்டு பாடல்கள் உள்ளன. பொருளதிகாரத்திலே ஐம்பத்தி எட்டு பாடல்கள் உள்ளன. யாப்பதிகாரத்தில் நூறு பாடல்கள் உள்ளன. அணி அதிகாரத்தில் எழுபது பாடல்கள் உள்ளன. இவர் எழுதிய உரையிலே பழந்தமிழ் நூல்களிலிருந்தும் எடுத்துக்காட்டு பாடல்களை தந்திருக்கின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது முத்துவீரியம் என்ற நூல். இதன் ஆசிரியர் முத்துவீர உபாத்தியாயர். இவரது காலம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இவரின் ஊர் உறையூர். இந்த நூலானது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம், அணி அதிகாரம் என்று ஐந்து பிரிவுகளை கொண்டு அமைந்தது. இந்த பிரிவுகள் ஒவ்வொன்றிலும் மும்மூன்று இயல்களாக மொத்தம் பதினைந்து இயல்கள் உள்ளன. எழுத்ததிகாரம் எழுத்தியல், மொழியியல், உணரியல் என்றும், சொல்லதிகாரம் பெயரியல், வினையியல், ஒழிவியல் என்றும், பொருளதிகாரம் அக ஒழுக்கவியல், கள ஒழுக்கவியல், கற்பொழுக்கவியல் என்றும், யாப்பதிகாரம் உறுப்பியல், செய்யுளியல், ஒழிவியல் என்றும், அணி அதிகாரம் சொல்லணியியல், பொருளணியியல், செய்யுள் அணியியல் என்றும் பகுக்கப்பட்டுள்ளன. ஆசிரிய பாக்களால் அமைந்த இந்த நூலிலே மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பாக்கள் உள்ளன. தமிழ் மரபை தழுவி அமைந்த இந்த நூல் ஐந்து இலக்கண நூல்களிலே மிகவும் விரிவானது. அடுத்ததாக சுவாமிநாதம். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே சுவாமி கவிராயர் என்பவரால் இயற்றப்பட்டது இந்த நூல். இவர் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்தவர், நெல்லை மாவட்டம். ஐந்து இலக்கணங்களும் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், யாப்பதிகாரம், அணி அதிகாரம் என்று ஐந்து பெரும் பிரிவுகளின் கீழ் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு அதிகாரமும் மூன்று உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த உட்பிரிவுகள் இந்த நூலின் மரபுகள் என பெயரிடப்பட்டுள்ளன.
இப்போ ஒவ்வொரு அதிகாரத்தை சொல்லுகின்ற போதுமே அவர்கள் ஒவ்வொரு அதிகாரத்திலும் இருக்கின்ற அந்த இயல்களை சொல்லுகின்ற போது மரபு என்று குறிப்பிடுகின்றார்கள். எழுத்ததிகாரம் எழுத்தாக்க மரபு, பதமரபு, புணர்ச்சி மரபு என்றும், சொல்லதிகாரத்திலே பெயர் மரபு, வினை மரபு, எச்ச மரபு என்றும், பொருளதிகாரத்திலே அகத்திணை மரபு, கைகோன் மரபு, புறத்திணை மரபு என்றும், யாப்பதிகாரத்திலே உறுப்பு மரபு, பாவின மரபு, பிரபந்த மரபு என்றும், அணியதிகாரம் பொருளணி மரபு, சொல்லணி மரபு, அமைதி மரபு என்றும் ஆஹ் பகுத்திருக்கின்றார்கள். இந்த நூலிலே வெண்பாவாக அமைந்த ஒரு விநாயகர் வணக்க பாடலும் தொடர்ந்து திருத்தாண்டகம் என்னும் எண் சீர் களி நெடிலடி ஆசிரியப்பாவாலான புது பாயிரமும் சிறப்பு பாயிரமுமாக பதினோரு பாடல்கள் உள்ளன. இவை தவிர நூலில் ஐந்து அதிகாரங்களிலுமாக மொத்தம் இருநூத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. பொருள் இலக்கண நூல்கள். இதுவரைக்கும் நாம் பார்த்தது ஐந்து இலக்கண நூல்கள். ஐந்து இலக்கணங்களையும் மொத்தமாக கூறுகின்ற நூல்கள் எவை எவை என்பதை பார்த்தோம். இனி பொருள் இலக்கணத்தை மட்டுமே கூறுகின்ற நூல்கள் எவை எவை என்பதை பார்க்கலாம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய இறையனார் களவியல், கிபி எட்டாம் நூற்றாண்டில் எழுந்த பன்னிரு படலம், கிபி பத்தாம் நூற்றாண்டில் ஐயனார் இதனார் இயற்றிய புறப்பொருள் வெண்பாமாலை, கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் நாற்கவிராச நம்பி இயற்றிய நம்பி அகப்பொருள், அதே நூற்றாண்டிலே தோன்றிய தமிழ்நெறி விளக்கம், களவியற் காரிகை, அடுத்தது கிபி பதினேழாம் நூற்றாண்டில் திருக்குருகை பெருமாள் கவிராயர் இயற்றியதாகிய
மாறன் அகப்பொருள்.
ஆகியன பொருள் இலக்கண நூல்களாகும். இறையனார் களவியல் பற்றி பார்க்கலாம். அந்த நூலை பற்றி. இறையனார் அகப்பொருள் என்ற பெயரும் இதற்கு உண்டு. இதன் ஆசிரியர் இறையனார். இவரது காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. தொல்காப்பியத்தில் அகத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல் ஆகியவற்றில் இருநூறு நூற்பாக்களுக்கு மேல் உள்ள அகப்பொருள் இலக்கண கருத்துக்களை தொகுத்து நெறிப்படுத்தி அறுபது நூற்பாக்களில் புதியதொரு நூலை படைத்தார் இறையனார். இந்த நூலுக்கு நக்கீரர் உரை செய்திருக்கின்றார். முச்சங்க வரலாறு பற்றிய தொகுப்பு குறிப்பினை முதன் முதலில் தந்த உரையாசிரியர் இவர்தான். முச்சங்க வரலாறு பற்றிய தொகுப்பு குறிப்பினை முதன் முதலில் தந்திருக்கின்ற உரையாசிரியர் நக்கீரர் தான். அடுத்ததாக பன்னிரு படலம். பன்னிரு படலம் மறைந்து போன தமிழ் நூல்களிலே ஒன்று. இந்த பெயர் உள்ள ஒரு நூல் இருந்தது என்பதை இலக்கண நூல்களுக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனை பன்னிருவர் இயற்றினர் என்பர். இது புறப்பொருள் இலக்கண நூலாகும். பன்னிரு பகுதிகளை உடையது. தோன்றிய காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. பன்னிரு படலம் பற்றி பல உரையாசிரியர்கள் கூறும் கருத்துக்களை ஒன்று திரட்டி மறைந்து போன தமிழ் நூல்களில் ஒன்றாக காட்டியவர் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். அடுத்ததாக புறப்பொருள் வெண்பாமாலை.
இதுதான் நாம் இன்றைக்கு புறப்பொருள் குறித்து பார்க்கின்ற மிக முக்கியமான, ஆரம்ப நிலையிலே பார்க்கின்ற மிக முக்கியமான நூல்களிலே ஒன்று புறப்பொருள் வெண்பாமாலை. இது பன்னிரு படலத்தின் வழி நூலாகும். இதனை ஐயனார் இதனார் இயற்றினார். இது புறப்பொருளுக்கு இலக்கணமும் இலக்கியமுமாக விளங்குகின்றது. பன்னிரண்டு படங்கள் பன்னிரண்டு படலங்களை உடையது. தொல்காப்பியர் புறத்திணைகள் ஏழு என்பார், அய்யனார் இதனார் பன்னிரண்டு என்கின்றார். இந்த நூலிலே இருநூற்றி அறுபத்தோரு நூற்பாக்கள் உள்ளன. முன்னூற்றி எழுபத்தி மூன்று நூற்பாக்கள் என்று கொழுக்களையும் சேர்த்து கூறுகின்றனர். சாமுண்டி தேவநாயக்கர் முதன் முதலிலே இதற்கு உரை எழுதியிருக்கின்றார். இன்றைக்கு பல உரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நம்பி அகப்பொருள். இதன் ஆசிரியர் நாற்கவிராச நம்பி, பன்னிரெண்டாம் நூற்றாண்டினர், புளியங்குடி என்ற ஊரினர். சமண சமயத்தவரான இவர் ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி என்னும் நான்கு கவிகளையும் பாடும் வல்லமை பெற்றவர். இதனால் இவர் நாற்கவிராசர் என்ற பெயரோடு விளங்கி இருக்கின்றார். நம்பி அகப்பொருள் என்பது தொல்காப்பியத்திலே கூறப்பட்ட அகப்பொருள் இலக்கணத்தை விளக்க எழுந்த ஒரு சார்பு நூலாகும். பல்வேறு காலகட்டங்களிலும் தோன்றிய அகப்பொருள் இலக்கண நூல்களில் சிறந்ததாக கருதப்படுவதும் இன்றும் தமிழ் யாப்பிலக்கணம் பயில்வோரால் விரும்பப்படுவதும் இந்த நூலாகும். சூத்திர வடிவிலே அமைந்துள்ள இந்த நூலானது நாற்கவிராச நம்பி என்பவரால் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு நூற்பாக்களால் இயற்றப்பட்டுள்ளது. அகத்திணையியல் நூற்றி பதினாறு நூற்பாக்கள், களவியல் ஐம்பத்தி நான்கு நூற்பாக்கள், வரைவியல் இருபத்தி ஒன்பது நூற்பாக்கள், கற்பியல் பத்து நூற்பாக்கள், ஒழிவியல் நாற்பத்தி மூன்று நூற்பாக்கள் என ஐந்து பிரிவுகளாக இந்த நூலானது பகுக்கப்பட்டுள்ளது. இந்த நூலிற்கு இலக்கியமாக பொய்யாமொழி புலவரால் மூன்று இயல்களும் முப்பத்தி மூன்று பிரிவுகளும் கொண்டு நானூற்றி இருபத்தி ஐந்து பாடல்களால் மாறை என்ற நாட்டை ஆண்ட சிற்றரசன் சந்திரவாணன் என்பவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு இயற்றப்பட்ட தஞ்சைவாணன் கோவை இதற்கு சான்று பாடலாக அமைகின்றது. அடுத்ததாக மாறன் அகப்பொருள். இதன் ஆசிரியர் திருக்குருகை பெருமாள் கவிராயர். இவர் தென்பாண்டி நாட்டு ஆழ்வார் திருநகரியிலே கிபி பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். மாறன் அலங்காரம், பாப்பாவினம் ஆகிய நூல்களை இயற்றியவரும் இவர்தான். இந்த நூலானது வைணவ ஆழ்வார்களில் ஒருவராகிய நம்மாழ்வார் மீது பாடப்பட்டது. பாண்டிய நாட்டு சிற்றரசர் வழிவந்தவர் இந்த நம்மாழ்வார். பாண்டிய மன்னர்களை குறிக்கும் மாறன் என்ற பெயராலும் அறியப்பட்டவர் அவர். இதனால் இந்த பெயரை தழுவி இந்த நூலுக்கு மாறன் அகப்பொருள் என்ற பெயரானது ஏற்பட்டது. இந்த நூலை கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலே நூலாசிரியரின் ஆசிரியரான ஸ்ரீனிவாச சீயர் என்பவர் முன்னிலையிலே அரங்கேற்றம் செய்ததாக இந்த நூலின் பாயிரத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நூலானது ஐந்து இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதிலே முதல் இயலும் கடைசி இயலும் கிடைக்கவில்லை. அதாவது முதல் இயல் அகத்திணை இயல், இதுவும் கிடைக்கவில்லை. களவியல், வரைவியல், கற்பியல் இரண்டு, மூன்று, நான்காவது இயல்கள். அடுத்ததாக ஐந்தாவது இயல் ஒழிவியல், இதுவும் கிடைக்கவில்லை. இந்த நூலில் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி மூன்று நூற்பாக்கள் பாடப்பட்டன. தற்போது இந்த நூலின் முதல் மற்றும் இறுதி பகுதிகள் நமக்கு கிடைக்காமல் போயிற்று. அடுத்ததாக யாப்பிலக்கண நூல்கள் பற்றி பார்க்கலாம். கிபி ஆறாம் நூற்றாண்டில் அவிநயர் இயற்றிய அவிநயம், கிபி பதினோராம் நூற்றாண்டில் அமிர்தசாகரர் இயற்றிய யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, கிபி பதினாறாம் நூற்றாண்டில் திருத்தணிகை விசாக பெருமாள் ஐயர் இயற்றிய யாப்பிலக்கணம், கிபி பதினேழாம் நூற்றாண்டில் குமரகுருபரர் இயற்றிய சிதம்பர செய்யுட்கோவை, திருக்குருகை பெருமாள் கவிராயர் இயற்றிய மாறன் பாப்பாவினம், ஆசிரியர் பெயர் அறியப்படாத பல்சந்த பரிமளம், கிபி இருபதாம் நூற்றாண்டில் குமர குருதாச அடிகள் இயற்றிய திருவலங்க திரட்டு, ஆசிரியர் பெயர் அறியப்படாத விருத்தப்பாவியல் ஆகியன யாப்பிலக்கண நூல்களாகும். அவிநயம் ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் பாட்டியல் இலக்கண நூல். அகத்தியரின் மாணவர் அவிநயனாரால் எழுது இயற்றப்பட்டது. இது ஆசிரியப்பாவாலும் வெண்பாவாலும் ஆனது. எழுத்து, சொல், யாப்பு, பாட்டியல் பற்றி கூறுகின்றது. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அவிநய நூற்பாக்கள் பிற நூல்களிலே மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளன. பாட்டியல் நூல்களில் சிறந்ததாக இது கருதப்படுகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை பெரும் செல்வாக்குடன் இருந்த நூல் இது. மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் ஆங்காங்கே மேற்கோள் காட்டப்பட்ட இந்த வரிகளை தொகுத்து பொருள்படும்படி அடுக்கி நூலை மீட்டுருவாக்கம் செய்திருக்கின்றார். அவிநயம், அவிநய புறநடை, அவிநயனார் பாட்டியல், அவிநயனார் புறத்திணை படலம் என நான்காக பிரிக்கப்பட்டு அவிநயம் என்ற நூலாக மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களால் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம், அவிநய புறநடை, அவிநயனார் பாட்டியல் எனவும் இதனை பகுத்து காட்டியுள்ளனர். அடுத்ததாக இடம்பெறுகின்ற நூல் யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை. கிபி பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த அமிர்தசாகரர் இந்த இரண்டு நூல்களையும் இயற்றியிருக்கின்றார். இவரது ஊர் தீவங்குடி. யாப்பருங்கலம் நூற்பாக்களால் ஆனது. யாப்பருங்கல காரிகை நாற்பத்தி நான்கு கட்டளை கலித்துறைகளால் ஆனது. யாப்பருங்கல காரிகை உறுப்பு, செய்யுள், ஒழிவு என்னும் மூன்று இயல்களால் ஆனது. இந்த நூலுக்கு குணசாகரர் உரை எழுதியிருக்கின்றார். யாப்பருங்கலத்தை யாப்பருங்கல விருத்தி என்றும் அழைக்கின்றோம். இதற்கும் குணசாகரர் உரை எழுதியிருக்கின்றார். அணி இலக்கண நூல்கள் அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கிபி எட்டாம் நூற்றாண்டிலே தண்டி ஆசிரியர் இயற்றிய தண்டி அலங்காரம், கிபி பதினாறாம் நூற்றாண்டில் திருக்குருகை பெருமாள் இயற்றிய மாறன் அலங்காரம், அதே நூற்றாண்டிலே திருத்தணிகை விசாக பெருமாளையர் இயற்றிய அணி இலக்கணம் ஆகிய நூல்கள் அணி இலக்கண நூல்களாகும். தண்டி அலங்காரம் இதனுடைய ஆசிரியர் தண்டி. அணி இலக்கணத்திற்கு என்று தனிப்பட்ட முறையிலே எழுதப்பட்ட நூல் இது. தண்டி அலங்காரம் அணிகளின் இலக்கணத்தை எடுத்துரைப்பதால் அணி அதிகாரம் என்றும் இதனை அழைக்கின்றன. அணியியல் என்ற பெயரும் தண்டி அலங்காரத்திற்கு உரியது. தொல்காப்பியத்தை அடுத்து அணி இலக்கணம் பயில்வதற்கு பெரிதும் பயன்படுவது இந்த நூல்தான். இது தொல்காப்பியத்தையும் வடமொழி காவிய தரிசனத்தையும் அடியொற்றி எழுதப்பட்டது. இந்த கருத்தை பன்னிரு புலவரில் முன்னவன் பகர்ந்த தொல்காப்பிய நெறி பல்காப்பியத்தும் அணிபெறும் இலக்கணம் அரிதினில் தெரிந்து வடநூல் வழிமுறை மரபினில் வளாது என வரும் தண்டி அலங்கார சிறப்பு பாயிரத்தால் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நூலினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இது பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பாகுபாடுகளை உடையது. இவற்றுள் பொதுவணியியல் செய்யுள் வகைகளையும் செய்யுள் நெறிகளையும் பற்றி விவரிக்கின்றது. பொருளணியியல் தன்மை அணி முதல் பாவிக அணி வரையில் உள்ள முப்பத்தி ஐந்து பொருளணிகளை விளக்குகின்றது. சொல்லணியியல் மடக்கு அணி, சித்திரக்கவி என்னும் இரண்டு சொல்லணிகளை பற்றி எடுத்துரைக்கின்றது. ஒரு பெருங்காப்பியம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை இந்த நூல்தான் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த நூலில் வடமொழியில் எழுதப்பட்ட காவிய தரிசனம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டிருப்பதால் இந்த நூலானது வடமொழியிலே எழுதப்பட்ட காவிய தரிசனம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டிருக்கின்றது. நூற்றி இருபத்தி ஐந்து நூற்பாக்களை உடையது. அணிகளின் வகைகள் அனைத்திற்கும் எடுத்துக்காட்டு வெண்பாக்களை எழுதியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இதில் உள்ள நூற்பாக்கள் நூற்பா யாப்பிலே அமைந்துள்ளன. மாறன் அலங்காரம் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருக்குருகை பெருமாள் கவிராயர் இந்த நூலினை இயற்றியிருக்கின்றார். இவரின் ஊர் தென்பாண்டி நாட்டு ஆழ்வார் திருநகரி. இந்த நூலானது ஒரு தழுவல் நூல். இந்த நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல், எச்சவியல் ஆகிய பாகுபாடுகளை உடையது. எழுத்து அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது எழுத்து சொல் பற்றி எழுந்த இலக்கண நூல்கள் பற்றி பார்க்கலாம். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் குணவீர பண்டிதர் இயற்றிய நேமிநாதம், கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் பவனந்தி முனிவர் இயற்றிய நன்னூல், கிபி பதினேழாம் நூற்றாண்டில் சுப்பிரமணிய தீட்சிதர் இயற்றிய பிரயோக விவேகம், அதே நூற்றாண்டிலே சுவாமிநாத தேசிகர் இயற்றிய இலக்கண கொத்து ஆகியன எழுத்து சொல் பற்றிய இலக்கண நூல்களாகும். எழுத்து சொல் பற்றிய இலக்கண நூல்களிலே நாம் முதலாவதாக பார்க்கக்கூடியது நன்னூல். இந்த நூலினை பவனந்தி முனிவர் இயற்றியிருக்கின்றார். பதிமூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவர். குறுநில மன்னன் சீயகங்கன் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நூலை அவர் இயற்றியிருக்கின்றார். பாயிரம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் ஆகிய உட்பிரிவுகளை உடையது இந்த நூல். எழுத்ததிகாரத்திலே ஐந்து இயல்களும் சொல்லதிகாரத்திலே ஐந்து இயல்களும் உள்ளன. மொத்தத்தில் இருநூற்றி ஐந்து நூற்பாக்கள் இதில் உள்ளன. இந்த நூலுக்கு மயிலைநாதர், சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், விசாக பெருமாள், வைமுக்கு ஆகியோர் உரை எழுதியிருக்கின்றார்கள். இந்த நூலிலே பதவியல் என்ற இலக்கண பகுதியானது புதிய பகுதி.
இதற்கான காண்டிகை உரையும் இருக்கின்றது, விருத்தி உரையும் இருக்கின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நூல் நேமிநாதம். தொண்டை நாட்டு களத்தூரை சார்ந்த குணவீர பண்டிதர் இந்த நூலை இயற்றியிருக்கின்றார். தொண்ணூத்தி ஆறு நூற்பாக்களை கொண்டது. இந்த நூலுக்கு சின்னூல் என்ற பெயரும் உண்டு. எழுத்து, சொல் என்ற இரண்டு பகுப்புகளை உடையது. இது வெண்பா யாப்பிலே இயற்றப்பட்டுள்ளது. குணவீர பண்டிதர் நேமிநாதர் என்ற சமண துறவி மீது பற்று கொண்டவர். ஆதலால் தன்னுடைய நூலுக்கு நேமிநாதம் என்று பெயரிட்டு இருக்கின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது அறுவகை இலக்கணம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அறுவகை இலக்கணம் என்ற ஒன்றை உருவாக்கி புலமை இலக்கணம் என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். அதுதான் இந்த நூல் அறுவகை இலக்கணம். அடுத்ததாக நாம் பாட்டியல் நூல்கள் குறித்து பார்க்கலாம்.
காணொலியின் கால அளவு அதிகமாவதால் மற்றொரு காணொலியிலே பாட்டியல் நூல்கள், அகராதிகள், நிகண்டுகள் குறித்து நாம் பார்க்கலாம்.